வல்லலுக்கோர் வணக்கம்.
கடை ஒன்று
தாய்மாரே தந்தைமாரே தங்களுக்கோர் வணக்கம்.
நான் வந்து உட்காரு கடை தான் வீட்டில் என்னத்துக்கு லேப்டாப் வந்துடாப்பா ஏய் லேப்டாப் வந்துருக்கு.
தாய்மாரே தந்தைமாரே உங்களுக்கு ஒரு வணக்கம், தங்களுக்கு ஒரு வணக்கம்,
ஆட்டலாம் ஆட மாட்டேன், ஒன்லி உட்காரத்தோட சரி.
தலைவருக்கு ஓர் வணக்கம்.
ஆட்டலாம் ஆட மாட்டோம், ஒன்லி வீடியோ மட்டும் தான் பார்ப்போம்.
வணக்கத்தை பேர்கள் தந்த வாத்தியாருக்கு ஒரு வணக்கம், வாத்தியாருக்கு ஒரு வணக்கம். வையகத்தில் புகழ்படைத்த வல்லலுக்கு ஓர் வணக்கம். எத்தனையோ தங்கள் வந்து ஆடிருப்பார் ஆட்டம், கூடியிருப்பார் கூட்டம், அவர்களுக்கும் எங்களுக்கும் வித்தியாசம் காட்டும். அவர்களுக்கு எங்களுக்கும் வித்தியாசமா வித்தியாசம் காட்டும். சந்தனத்தை பூசிக்கொள்ளுங்கள்.
பனியா பனியில குங்குமம்
சபையோர்களே, பெரியவர்களே, கலைமக்களே, தலைமக்களே, சந்தோஷமா கூத்த பாருங்கோ.
ஆண்டா அறுபதுல பனி பெய்தா?
சந்தனத்தை பூசிக்கொள்ளுங்கள்.
எஸ்
சபையோர்களே, பெரியவர்களே, கலைமான்களே, தலைமான்களே, சந்தோஷமா கூத்த பாருங்கள். தங்களுடைய வாதவிகாரம்
கட்டிக்காரு அந்த பக்கம் ரொம்ப போகாது.
மாதா பிதா குரு என்று சொல்ல முடியாது.
அமர்ந்திருக்கும்படியான தாய் தந்தமார்களை வணங்கி
பள்ளம் பள்ளம்
ஆமா.
அவர்களால் ஆசீர்வாதம் பெற்றுக் கொண்டாய்.
ம்.
மறுமுறை யாரை வணங்க வேண்டும் தெரியுமா?
யாரு?
மாட்டுக்கோன் தங்கை மதுரை வீட்டு தில்லைநகர் ஒரு ஆட்டக்காரனுக்கு பெண்டாகினார்.
ஆஹா. தில்லை நகரில் பெண்டாகினார்
கொட்டி மகிழ்ந்திட கோற்றி யானை பெற்றெடுத்தால் உமையவள் யானை முகம் படைத்து விநாயகர் பெருமான பயன்படுத்தார்.
உமையவள். ஆஹா. ம்.
ஆடுவோ பாடுவோ.
ஆஹா. ஆழ்ந்து போட்டு ஓடுவோம்.
ஆமா, அதுக்கும் ஓம் தாண்டா வருது.
அது காலைல தாங்க.
எப்பா, அப்பேற்பட்ட முதல் கடவுள் விநாயகர் பெருமான வணங்கு.
ஓ.
இவர் எங்கு நிறந்தவர் யாரு? இந்த சங்கரமை தனபாரு. இவர் எங்கு நிறந்தவர் யாரு? இந்த சங்கரமை தனபாரு. வல்ல தீவன் ஊரு இந்த வடக்கதைய பாரு. ஐயா சித்திரமாசன பேரு இந்த உத்தமர் அழகன் யாரு?
ஆளுங்க அருமையா வீடா இருக்குது. கரெக்டா இல்லையா?
ஏ கணேசா,
பழவா
எங்கள் ஆதி முதலி, எங்கள் ஆதி முதலி, நானே முக்க ஐயரன ஓடி வருவாய் மக்கள். எங்கள் ஆதி முதலி, எங்கள் ஆதி முதலி, நானே முக்க ஐயரன ஓடி வருவாய்.
ஓடி வருவார்.
தொப்பையப்பா ஓடி வா, தொப்பையப்பா ஓடி வா, தொப்பையப்பா ஓடி வா, தொப்பையப்பா ஓடி வா. முறையில குஞ்சிருக்கு விக்னேஸ்வரா எங்க நாடகத்தை முன்னெடுக்க வேணும் மங்கரா.
மூளையில குந்திருக்கு விக்னேஸ்வரா எங்க நாடகத்தை அமைத்து வைக்க வேண்டும் மங்கராம்.
மூலையில குஞ்சிருக்கு விக்னேஸ்வரா எங்க நாடகத்தை முன்னெடுக்க வேணும் மங்கரா.
மூளையில குந்திருக்கு விக்னேஸ்வரா எங்க நாடகத்தை அமைத்து வைக்க வேண்டும் மங்கராம்.
அப்பெல்லாம் உனக்கு வட தோசைய பாரா எங்க ஆனவனுக்கு ஐயனுக்கு பூசைய பாரா.
அப்பளம் உளுத்தவன தோசைய பாரா எங்க நாடகத்துக்கு அங்கே இருக்கு பூசைய பாராம்.
ஐயா எள்ளு வச்சு போயிட்டா மயிர் வச்ச போயிட்டா.
எள்ளு வச்ச கோயிக்கட்டா மயிர் வச்ச கோயிக்கட்டா. ஏண்டாங்க வாடா, விநாயகர் வைக்கிற கோயில்கிட்ட மயிரா வைப்பாங்க.
ஏங்க இல்லைங்க, எள்ளு வச்ச கோழிக்கிட்ட பாவ உருட்ட
டேய் எள்ளு வச்ச கோயிக்கிட்ட பயிர் வச்ச கோயிக்கிட்ட மயிர் வச்ச கோயிக்கிட்ட ஓத்தாலு குடு.
ஓ மயிர் வச்ச கோழி மோத்தாலே போவோம்.
ஆமா
ஐயா எள்ளு வச்ச கோழிக்கிட்ட பயிர் வச்ச கோழிக்கிட்ட எள்ளு வச்ச கோழிக்கிட்ட பயிர் வச்ச கோழிக்கிட்ட பயிர் வச்ச.
நாடக தோதகத்தா.
அப்படியே விநாயகா தங்களுடைய பாதத்திலே பாலமும்
ஆ
ஏய்
போட்டி வழங்குவோம்.
ஏந்திரா பாலம். பாலர்களே எந்தன் பாலர்களே பணிவுடன் பாதம் பணி சிலர்களே
வாத்தியார் பண்ண மாதிரி
சிலமுடனே என வேண்டி
ஆதிர பையன் தான் நான்
கெட்டிய ரதமதை தந்தித்த தந்தித்த தந்தித்தான்.
பையனா
அப்படியே விநாயகா சாமி
அழகா அப்பன் வந்துவிட்டாரு என்று சொல்லி என் கையில்
சைலன்ஸ்.
கொத்திட்டு
போன்ற பாதத்தை சேவித்தபடியால் டாய் டாய் உன்னையும் நாட்டு மக்களையும் நலமுடன் காத்து ரசிக்க.
தாய் தாய் என்ன பண்றீங்க? ஏறி வழக்கணக்க பாக்குறீங்க.
அங்க பாப்பா அங்கேயா பாக்குற.
விநாயகா
சரி,
ஏய் ஏய்
எனக்கும் இரண்டு கோடி வரவேண்டும்.
என்ன வரும்?
முதல் வரவாகப்பட்டது
பேசாத கம்முனு சொல்ல சொல்ல அதிகமா
ம்
இந்த சுந்தரேசபுரம்.
பேசுறேனா?
நாடு செழிக்க வேணும்.
நல்ல மழை நீ ராத்திரி மட்டும் பெய்யக்கூடாது.
இன்னைக்கு நான் ராத்திரி மட்டும் பெய்யக்கூடாதா?
இன்னைக்கு ராத்திரிக்கு மழை பெஞ்சா காலைல யாரு காசு கொடுக்கும்?
அதனால
காலைல நீ மாட்டு மூணு பேஞ்சிக்கினே இரு.
வெகுலா ஆடிட்டு காலையில சம்பளம் வாங்கிட்டு ஊட்ட போய் நீ படுக்க பார்த்து மழை பெய்யணுமா?
அப்ப பெய்யலாமா?
அதான் ஒன்றும் தெரியல.
சரி, இப்ப கொஞ்சமா பேசிடுறேன்.
ஓ இங்க பெய்யாத ஈரமாயிடும்.
ஆ
இந்த நாடு செழித்து நல்லா மழை பொழியுது, ஊரு செழித்து உற்ற மழை பொழியுது, மக்கள் நல்லா சேமமாக
பொழுது பொழுது.
ஏய் பேசுனீங்கன்னா குஞ்சு ஆச்சுருவேன்.
இருக்க வேண்டும்.
இரண்டாவது நாடக மேல அமர்ந்து ம்
அது மட்டும் முடியாது.
அப்புறம்
எங்கள் நாடக கம்பெனியோ கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் வட்டம் அருகாமையுள்ள அரும்பாக்கம் கிராமம், அரும்பாக்கம் கிராமத்தை சேர்ந்த தாய் தந்தை குரு தெய்வம் நாடக சபா.
ஆ ஆ திருக்கோள் வட்டம் ம் சேர்ந்த தெய்வம் நாடக சபா.
எங்கள் கம்பெனியிலே தாள குற்றம் தாய் பேசாத, தாள குற்றம்
ம் தாள குற்றம், ஆ மேல குற்றம்,
ஏய்
மேல குற்றம்
சங்கீத குற்றங்கள்.
கம்முனு
சங்கீத மேல குற்றம் வந்தாலும் முதல்ல போய் கெட்டிக்காரக்கும்.
ஆமா, பாத்திர சிக்கணும். சரி, சரியா ஆகட்டும். நீ நடத்தும் இந்த நாடகத்தே நானே முன்னிருந்து காத்திடுவேன். ஆடு நானே முன்னிருந்து தருக.
அதெல்லாம் ஓடல.
நடத்த முடியாத நாடக மேடையில் அமர்ந்து
அமர்ந்து
ஏய் ஏய் இன்னொரு டைம்
நாடகத்தை காண வந்த இந்நாட்டு மக்களுக்கும்
ஆமா
ஸ்டாண்டு மேல அடிச்சேன்னா அவனை தூக்கி அந்த கைலி கலாச்சி கலாச்சிருவான்.
அயல் நாட்டு மக்களுக்கும் நாடக பிள்ளைகளுக்கும் எந்த விதமான குறைபாடு இல்லா வண்ணம்
நீங்கள் காத்திருக்கும்
ஏய்
மேடையில் அமர்ந்து நாடகத்தை துவக்கும்.
விநாயகா கோயில் பூசாரி கதவை சாப்பிட்டுருங்க.
அடிக்க அடிக்க அடிக்கூடாது. என்னடா ஏய் அவன் குஞ்சே கழிச்சிருவான்.
கல்யாணி கமலவாணி சரஸ்வதி காப்பாற்ற வேண்டும் தாயே ஈஸ்வரி.
ஏய் லேப்டாப் ஒரு அமைக்கிறேன் போற நொறுங்கிடும் போல குணமா. ஏன்டா ஏன்டா
எங்களை காப்பாற்ற வேண்டும் தாயே.
இந்த பக்கம் இம்மா இடம் இருக்குது, உட்காரலாம்டா. இல்ல ஒரே இடத்துல இல்லை, அப்படியே இருக்கேன். நான் நீங்க ரெண்டு பேரும் இந்த பக்கம் வாடா.
நாடக விளம்பரம், நாடகாசிரியர் வருவார், நாடகம் தெரிவிப்பார், அனைவரும் காத்திருக்கிறோம்.
அதை பத்தி படை என்ன மேடம்?
தான தான தானானியம் தன தான தானானே தனதானியம் அதுல சேர நாராட மகிழ வேறு மீதாடம் பபட காளி தானாட நான் அவளோடம். எங்க அதுல சேர நாராட மகிழ நேரு மீதாட பபட காளி தானாட நான் அவளோடம்.
ஏய் நோ பார்வை
ரத்ர வீசி வாதாடும் விடையில் ஏறும் வாராடம் அருகு பூத வேதாள திருமவையாட ரத்ர வீசி வாதாடும் விடையில் ஏறும் வாராட அருகு பூத வேதாள திருமவையாட
என்ன
மதுரவாணி தானாட மதுர வேத நாராடம் மருகுவானு நோராட மதியாட மதுரவாணி தானாட மதுர வேத நாராட மருகுவானு நோராட மதியாட என் மனச மாமி யாராட பெரிய மாமா நாராடம் மயிலுமாடி நீயும் மாடி இங்கு வரவே.
ஏன்டா? ஏய் கேமரா முன்னாடி நீ நின்னா ரவ கூட தெரிய மாட்டேங்கிறா.
மனசமானியாராட நெடிய மாமனாராட மயிலுமாடி நீயும் மாடி வரவே.
என்னடா ஏய் சாப்பிடியா?
ஐயா பரமமான ஒரு பொழுது தூது சென்றான் பரமனருள்ளால் வளர்ந்த எங்க
ஏய் தம்பி, ஏய் ஏய் கூப்பிடா. ஆட்டா போடா.
வாங்க ஐயா கம்பெனி ஓனா
ஓனா இல்லை சென்னை சைலன்
சலன் சலன் நாலு சுண்டல கொடுத்து நீங்க பண்ற காட்டுறாங்க.
பின்னாடி வராம பின்னாடி வராம. அம்மா தூரம் போகாத.
முடியாது.
சுந்தராசுரம் நகரத்திற்கு முடியாத ஒப்பற்ற அப்பனா இருக்க முடியாது முருகப்பெருமானுடைய பாத்திர வந்த கமலங்களுக்கும்
ஆமா, முருக பெருமான் பாதரன் கமலை
ஏய்
சபையை சுந்திருக்க முடியாத கல்வியை கற்றோர் கருணவுற்றோர் நம்ம எல்லாம் பெற்றோர் மாதா பிதா குரு தெய்வம் தாய் தந்தமார்களுக்கும் இவ்வூரை சேர்ந்த ஊராட்சி மன்ற தலைவர், உபத்தலைவர், கிராம நாட்டாமை,
நம்ம எல்லாம் பெற்றோர். ஆமா டேய் பேசாத. ஆமா,
ஏய்
இன்றைய விழா குழுவினர்கள்,
விழா குழுவினர்,
ஏன்னா பேசாத கத்தாத.
இன்னும் கோவில் தர்மகர்த்தா காவல்துறையா அவர்களுக்கும் நம்ம கம்பெனியில் அனைத்து ஆசான்களுக்கும்
கோவில் தர்மகர்த்தா காவல்துறை ஐயா அவர்களுக்கும் ஆசான்களுக்கும்
காவல்துறை எங்க இது?
உமக்கும் கோட்டான கோட்டி வணக்கம்.
வணக்கம்.
இன்றைய நடத்த முடியாத புண்ணிய சரித்திரம்
இன்று நடத்தும்படியான புண்ணிய சரித்திரம் என்னவென்றால்,
சிவபுராணத்தின் பாகமா இருக்கும்படியான
சிவபுராணத்தில் ஒரு பாகமாக வரும்படியான
சும்பன் நிசும்பன் சம்மாரம் என்னும்
சும்ப நிசும்பன் சம்மாரம் என்னும்
தில்லைக்காளி திருநடினும்.
தில்லை காளி திருநடினம்.
சும்பன் நிசும்பன் சம்மாரம்
சும்ப நிசும்பன் சம்மாரம்
தில்லைக்காளி திருநடினும் நாடகம்.
தில்லை காளி திருநடினம். ஏங்க இந்த நாடகத்துல சூரவேஷம் உண்டா?
ரெண்டு சூரம் வர அவனுக்கு சம்பளம் நிறைய ஏத்தி கொடுப்பான். ஏண்டா எப்பா
நீ பட்டையும் போட தேவையில்ல, நாமத்தையும் போட தேவையில்ல. ரெண்டு சூரன் சொல்றீங்க, ரெண்டு சூர வேஷம் யாரும் வருவான்?
ரெண்டு சூர வருவான்.
என் சூத்து மேலே அடிப்பான்.
அடிப்பான்.
நான் எப்படிடா வாங்குறது பையா?
என்ன மயிருக்கு ரெண்டு லட்ச ரூபா வாங்கினேன்.
உக்கா ஏண்டா உக்கால விட்டு ஒன்றரை லட்சம் வாங்கி போனி, என்ன பாக்கி அடையாது இருக்குது?
ஒன்றரை லட்சம் தான் வாங்கின, ரெண்டு லட்சத்துக்கு போட்டான் போகுது.
அப்புறம் வட்டி ஏண்டா ரெண்டு வருஷமா கொரோனாவில ஆட்டம்
வட்டி அவன் போடுவான், உக்கால வந்து குட்டி போடுவான்.
ஐயா என் குடும்பத்திலே வந்து வாங்க வைங்க.
ஆடாம இருக்குது.
சரி, ரெண்டு சூரம் வருவான்.
ஆமா ரெண்டு சூர
ஏங்க வேற நாடகமே கிடையாது உங்களுக்கு.
ஏதோ நீ சொல்லு பாப்போம். சைலண்ட் இரு, கெட்டிக்கார வாயில என்ன புறப்படுது பாப்போம்.
ஐயோ ஐயோ, கெட்டிக்கார வாயிலா புத்து புறப்படும் போது ஆளுக்கு ஒரு பாம்பு எடுத்து வந்து விட்டு போங்க.
நாடகம் சொல்லு பாப்போம் நீ. சரி எங்க நான் நீ சொல்ற நாடகம் தான்.
நான் சொல்ற நாடகத்தை வை.
ஆ சொல்லுப்பா.
ஒரு நாகினி, ஒரு மோகினி, ஒரு நாகசுரம், ஒரு மெட்டி ஒலி, இதுமாரி நாடகத்தை வைங்க.
ஒரு நாகினி, ஒரு மோகினி, நாகஸ்வரம், வெட்டி ஒலி. ஆ இதெல்லாம் வைக்கலாம் தான் இருக்கிறேன்.
அதை விட்டு விட்டு சும்மா ம்
அங்க விக்கிரவாண்டி பக்கம் பணம் பக்கம் அக்கா கிட்ட போய் இதை வைக்கலான்னு இருக்கிறேன்.
பணப்பாக்க ஏன் ஊரு எதை வைக்கலாம்?
டேய் அது அக்கா பெருசா வச்சுக்குதா?
ஏ டிவி, எல்இடி டிவி,
ஆ எல்ல டிவி, எல்ல டிவி அதுல அமுக்குன்னா ஓடுண்டா ரிமோட்ட.
எதை அமுக்குனா ஓடும்?
இந்த நாடகம்லாம் அங்க ஓடுறது.
ரிமோட் அமுக்குனா ஓடும்.
இங்க நடத்த முடியாத நாடகம் சிவபுராணத்து ஒரு பாகமா இருக்க முடியாது.
ரெண்டு சூரனா
சும்பன் நிசும்பன் வதை கெட்டுக்காரனுக்கு செமுத்தியா உய்யும் உதை
நான் டவுன் வண்டி ஏற போறேன்.
விடமாட்டுமே நாங்க.
எங்கே விட மாட்டீங்க? டாடா சிரம பார்த்தாலும் காட்டு கட்டி சத்யராஜ் வருகிறார்.
இந்த நாடகத்து கதாநாயகனா இருக்க முடியாது. இல்ல பாக்கியராஜ் வராரு.
யார் வர?
சத்தியலோக வாசனா இருக்க முடியாது.
ஆஹா.
பிரம்மதேவன் தற்பார்.
ரொம்ப.